சிறுபான்மையர்களுடைய வாக்கை வந்து முற்றிலுமாக இழக்கக்கூடிய ஒரு கூட்டணியாக இந்த அதிமுகவுடைய கூட்டணி இருக்கு அப்படிங்கும்போது இது தேர்தல் வரைக்கும் இந்த கூட்டணி போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதை விரும்புவாரா முதல்ல எடப்பாடி?
எம்ஜிஆர் மாதிரியோ ஒரு ஜெயலலிதா மாதிரியோ ஒரு கரிஸ்மாட்டிக் லீடர் கிடையாது எடப்பாடி பழனிசாமி.
ம்
நீங்கள் மூன்று மொழி கொள்கையை எதுக்குறீங்க, வக்போர்டு திருத்த சட்டத்தை எதுக்குறீங்க, இல்லை உங்களுக்கு தமிழ்நாட்டில் வந்து எல்லா விஷயத்துக்கும் நீங்கள் வந்து ஒன்றிய அரசு கொண்டு வரக்கூடிய எல்லாத்தையும் எதுக்குறீங்க. இப்போ கொள்கை ரீதியாக முரண்பட்ட ஒரு க கூட்டணியாக இருக்குது. ஏன் அந்த கூட்டணியை ஆதரிக்கிறீங்க? ஒரு பொம்மையை போல தூக்கிட்டு வந்து பக்கத்தில் உட்கார வச்சுட்டு திருப்பி ஒரு பொம்மையை போல கொண்டு வந்து இறக்கி விட்டாங்கன்னா அந்த கட்சி முழுவதுமாக உங்கள்கிட்ட இல்லைன்னு தானே அர்த்தம். மனசாட்சி பிரகாரம் அந்த கூட்டணியை அவர் வந்து எதுக்குறார்.
ம்
ஆனால் வேறு வழி இல்லாமல் அந்த கூட்டணியை ஆதரிக்கிறார். இதைத்தான் அவர் சொல்லியிருக்காரு. அது ஒரு விஷயம் சொன்னாலும் கூட பத்து மாசத்துக்கு பிறகு வரக்கூடிய தேர்தலுக்கு இப்போ ஏன் வந்து இழுத்து வரப்பட்டு கையெழுத்து வாங்குறீங்க?
Matrukural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு சுபைர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பாஜக அதிமுகவுடைய கூட்டணியை திரு அண்ணாமலை அவர்கள் விரும்பலை, இதை எப்படியாவது உடைக்கணும் அப்படிங்கிறவுடைய மூவையும் அண்ணாமலை எடுத்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விவாதம் முன்வைக்கப்படுது. உங்களுடைய பார்வையில் அதை எப்படி பார்க்குறீங்க? அதை
இல்லை, அண்ணாமலை வந்து தமிழ்நாடு அரசியலிருந்து விலகிட்டார். அவர் மத்திய அமைச்சராகவோ இல்லை வேறு ஏதோ ஒரு புதிய உயரிய பதவியாகவோ இல்லாட்டி ஆல் இந்திய இளைஞர் பாஜகவினுடைய தலைவராகவோ ஆக்குவதற்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. அவர் மாநில அரசினுடைய கவனம் குறைஞ்சிருச்சு. அவர் இதில் கை வைக்கவும் முடியாது.
ம்
முழுக்க முழுக்க பாஜகவை பொறுத்த வரைக்கும் இப்போ அதிமுகவை பொறுத்த வரைக்கும் பாஜகவினுடைய கட் கட்டுப்பாட்டெல்லாம் இருக்குது.
ம்
ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து அந்த கட்சி வந்து இப்போ அதிமுக வந்து பாஜக கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அப்படிங்கும் போது அந்த கூட்டணி முடிவுகளெல்லாம் அவ்வளோ தூரம் எடுக்கிறதுக்கு அண்ணாமலைக்கு ஒரு அதிகாரம் கிடையாது, அது செய்யவும் முடியாது. மேலிடம் என்ன நினைக்குதுன்னா, பாஜக இருக்கக்கூடிய அந்த வாக்கு வங்கி குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் இருக்குது தமிழ்நாட்டில், அதை தன்னுக்கு பயன்படுத்திக்க.
இல்லை, சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாஜகவுக்கு கிடைத்த அந்த வாக்கு வங்கியே வந்து திரு அண்ணாமலை அவர்களுடைய அந்த பேச்சுக்கும் அவருடைய அந்த ஸ்டைலுக்கும் கவர்ந்த இளைஞர்கள் வந்து ஓட்டு போட்டாங்களே தவிர இப்போ வரக்கூடிய இந்த தேர்தலில் அதே போன்ற வாக்கு சதவீதம் இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் முன்வைக்கப்படுது.
சரி, அண்ணாமலையை ப பாஜக தலைவராக தமிழ்நாட்டில் போட்டு மூணு வருஷத்தில் அதை ஆட்சி பிடிச்சிட்டா பாஜக?
இல்லை, ஆனால் வாக்கு சதவீதம் ஏறி இருக்கு இல்லையா?
ஏதாவது ஒரு சட்டமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆயிருக்காரா?
ஆ
அது ஒரு மாயை. நாங்கள் தமிழ்நாட்டில் வளர்ந்துட்டோம்னு காமிச்ச ஒரு ஒரு மாயை தான் அது. ஆனால் அது எங்கே வளர்ந்துருக்கு? அவருடைய கட்சியினுடைய மாநில நிர்வாகிகள் பலரும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் டெபாசிட் போச்சு.
ம்
திருவள்ளூரில் ஒருத்தர் நின்னார், பாஜகவினுடைய மாநில துணைத் தலைவர் ஒருத்தர், டெபாசிட் போச்சு.
பலரும் டெபாசிட் போயிருக்காங்களே. எங்க கட்சி வளர்ந்துருக்கு? கட்சி வளர்ச்சி அப்படின்னா எல்லா பக்கமும் சீரான வளர்ச்சியாக தான் தான் கட்சி வளர்ச்சி.
வாக்கு சதவீதம் ஏறி இருக்கு இல்லையா?
ரெண்டு சதவீதம் மூணு சதவீதம் ஏறி இருக்கு. அவங்க சொல்லுவாங்க பதினெட்டு சதவீதம். அந்த பதினெட்டு சதவீதம் வாக்கு சதவீதம் யாருடைய வாக்கு?
ம்.
ஏசி சண்முகத்தினுடைய வாக்கு, ஓபிஎஸ்னுடைய வாக்கு, தேவநாதன் நாதனுடைய வாக்கு, எல்லா வாக்கையும் எம் அவருடைய அக்கௌண்ட் எழுதிக்கிட்டு நாங்கள் வளர்ந்துட்டோம்னு சொல்றது என்ன நியாயம் இருக்கு? சரி, வளர்ந்துட்டீங்கன்னா நீங்கள் பத்து வருஷம் ஆட்சியில் இருக்கீங்க இல்லையா, தமிழ்நாட்டில் தனிச்சு நில்லுங்க.
ம்.
தனிச்சு நின்று ஒரே ஒரு சீட் வந்து பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் ஜெயிச்ச தனியாக நின்று ஒரு சீட்டும் போச்சே. உங்களுக்கு வளர்ச்சி எங்கே? டவுனில் தானே போயிட்டு இருக்கு. உங்கள் வளர்ச்சி எங்கே மேலே போகுது? ரெண்டாயிரத்தி பதினாலில் தனியாக நின்று அதிமுக அதிமுக இல்லாமல் தனியாக நின்று ஒரு சீட் ஜெயிச்சிங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது போச்சு, அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதுவும் போச்சு.
ம்.
அப்படி எங்கே வளர்ச்சி அடைஞ்சிருக்கு உங்களுக்கு? கூட்டணி வச்சும் பார்த்தீங்க, கூட்டணி இல்லாமலும் பார்த்தீங்க, தனிச்சும் பார்த்தீங்க, எங்கே வளரவே இல்லையே. வளர்ந்த மாதிரியான ஒரு பிம்பத்தை காட்டுறாங்க. ஒரு ரெண்டு சதவீதம் மூணு சதவீதம் வளர்ந்துருக்கும், அவ்வளோதான். ஆனால் அதற்காக இழந்த வாக்குகள் பாஜக, அதுவும் அதிமுக பிரித்த வாக்கு தான். அதிமுக த சரியாக தலைமை இல்லை அப்படின்னு அதிமுக வெறுப்பில் சில பேர் பாஜகவுக்கு போனாங்க, பல பேர் வேறு வேறு கட்சிக்கு போனாங்க. அதை அதை அவங்க சாதகமாக பயன்படுத்திட்டாங்களே ஒழிய ஒரு ஒரு ஆர்கானிக் க்ரோத் வந்து பாஜகவில் கிடையாது.
ம்.
அது வந்து ஒரு ஆர்டிஃபிஷியல் க்ரோத் தான், இவர்களாக வளர்க்கப்பட்ட ஒரு பிம்பம் தான். ஏன் அவ்வளோ அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்க தனியாக நில்லுங்களேன், தனியாக நின்று நீங்கள் தமிழ்நாட்டில் தேர்தல் சந்திங்க, உங்கள் உங்கள் தலைமையில் ஒரு கூட்டணி அமைங்க.
ம்.
ஏன் அதிமுக போட்டு தொங்கிட்டு இருக்கீங்க? பத்து மாதத்துக்கு பிறகு வரக்கூடிய தேர்தலுக்கு இப்போ ஏன் வந்து இழுத்து வரப்பட்டு கையெழுத்து வாங்குறீங்க?
ம்.
ஏன் பாஜக அதிமுக வந்து நீங்கள் வந்து ஊழல் கட்சி திமுகன்றீங்க, அதிமுக ஊழல் கட்சி கிடையாதா? ஏன் அந்த அந்த கட்சி மேலே ஏறி தான் நீங்கள் சவாரி பண்ண போறீங்க? அப்போ இந்த வளர்ந்துருக்குங்கிற சொல்கிறது ஒரு மாய பிம்ப பிம்பம். அண்ணாமலையால் வளர்ந்துருக்குங்க, அதை காட்டில ஒரு பிம்பம்.
ம்.
இதெல்லாமே தவறான தகவல் தான். அதிமுக முழுவதுமாக ரெண்டாயிரத்தி பதினாறில் அடகு வைக்கப்பட்டு அது முழுவதுமாக முங்கி இப்போ ஓனராகவே அவர்கள் மாறிவிட்டார்கள் பாஜக.
இது நீடிக்குமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வரைக்கும் இந்த பாஜக அதிமுகவுடைய கூட்டணி நீடிக்குமா? ஏன் அப்படின்னா வந்து திரு எடப்பாடி அவர்கள் இன்னைக்கு வேல்முருகன் வந்து சொன்னது என்ன அப்படின்னா, பாஜக கூட அதிமுக கூட்டணி வச்சாலும் இஸ்லாமியர்களுக்கான உரிமையை வந்து எப்பவுமே விட்டு கொடுக்க மாட்டாரு திரு எடப்பாடி அப்படிங்கிறதெல்லாம் பேசியிருக்கும் போது, சிறுபான்மையர்களுடைய வாக்கை வந்து முற்றிலுமாக இழக்கக்கூடிய ஒரு கூட்டணியாக இந்த அதிமுகவுடைய கூட்டணி இருக்கு அப்படிங்கும்போது இது தேர்தல் வரைக்கும் இந்த கூட்டணி போறதுக்கான வாய்ப்பு இருக்கா? அதை விரும்புவாரா முதல்ல எடப்பாடி?
இல்லை, எம்ஜிஆர் மாதிரியோ ஒரு ஜெயலலிதா மாதிரியோ ஒரு கரிஸ்மாட்டிக் லீடர் கிடையாது எடப்பாடி பழனிசாமி.
ம்.
அவர் வந்து இன்னைக்கு வந்து ஒரு சூழ்நிலை கைதியாகத்தான் இருக்கிறார். ஓப்பனாக சொல்லணும்னா அவருக்கு மனசாட்சியோடு இந்த கூட்டணியில் அவர் இல்லை, அது உண்மைதான்.
தலைவர் இல்லை அப்படின்னாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் கிட்டத்தட்ட அறுபத்தி ஆறு எம்எல்ஏக்களை வந்து வாங்கியிருக்கார் இல்லையா திரு எடப்பாடி?
இல்லை, நான் வேல்முருகன் சொன்ன அண்ணன் வேல்முருகன் சொன்னதுக்கு நான் பதில் சொல்கிறேன்.
ஓகே. ம்.
அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நானும் அதை தான் சொல்கிறேன்.
ம்.
எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரைக்கும் பாஜக கூட நம்ம போய் நிற்க முடியாது.
ம்.
அவர்கள் அழைத்து கொண்டு போய் ஓட்டு போட்டோம்னா கே ஓட்டு கேட்டோம்னா விழுகாது, நமக்கு நாமே வச்சு வெட்டிக்கிட்ட சவக்குழி தான் அது அப்படிங்கிறது அவர் கண்டிப்பாக தெரியும்.
ம். ம். ம்.
அந்த அர்த்தத்தில் சொல்கிறார். அவருடைய உண்மையாகவே அவர் அந்த கூட்டணியை வந்து லைவாக அவர் அந்த இந்த கூட்டணி அலையன்ஸை விரும்பலை, அது வந்து ஒரு வலுக்கட்டாயமாக இருக்குது.
ம்.
அவருடைய அந்த அவர்கள் சொல்றதை திணிக்க தான் பார்க்குறாங்க தவிர இவருக்கு மன மனப்பூர்வமாக அந்த கூட்டணி இல்லைங்கிறது தான் அவருடைய. அதுவும் நானும் அதான் சொல்கிறேன். ஏன்னா ஜெயலலிதா மாதிரியோ எம்ஜிஆர் மாதிரியோ ஒரு தனிச்சு ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு கரிசமாட்டிக் லீடர் வந்து எடப்பாடி பழனிசாமி கிடையாது.
ம். ம். ம்.
அந்த மாதிரியான சுச்சுவேஷனும் இப்போ கிடையாது. கட்சி பல பிரிவுகளாக கிடக்கு, கூட்டணிக்கு உள்குள்ள உட்கட்சிக்குள்ளேயே பல பிரிவுகளாக இருக்குது.
ம்.
அப்படிங்கும் போது மேலேயும் ஒரு பெரிய அழுத்தம் கொடுக்கப்படுது. மா சமதி மீது வழக்கு இருக்குது, தன் மீது வழக்கு இருக்குது, பல நெருக்கடிகள் கொடுக்கப்படுது. இதெல்லாம் மீறி என்ன நடக்கும்? மிஞ்சி போனால் வெளியில் வந்தால் என்ன நடக்கும்? வழக்குகள் போய் உள்ளே போவார். இதே மாதிரி நான் ஐம்பத்தஞ்சு வயசுல என்னை தூக்கி உள்ளே போடுறீங்க, இருபது வருஷம் வெளியிலேருந்து வந்து எழுபத்தஞ்சு வயசுல நான் பாஜகவை எதிர்ப்பேன்னு சொன்ன டிடிவி தினகரன் இன்னைக்கு பாஜகவை விட முழுவதுமாக சரண்டர் ஆகி போயிட்டார்.
ம்.
இதெல்லாம் கண் முன்னாடி அவருடைய பகுதி பக்கத்துலேயே இருந்து பார்த்தவர் இல்லையா?
பார்க்குறோம்.
அப்போ அந்த நிலைமை நமக்கு வந்துடும்.
ம்.
கடைசி காலத்தில் நமக்கு இந்த மாதிரியான ஒரு சிக்கல் சந்திக்க வேணாம். ஆனால் மனசாட்சி பிரகாரம் வந்து நம்ம கூட்டணி வேண்டாம், நம்ம அந்த தொடர்ந்து வந்து இஸ்லாமியர்கள் துரோகம் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு அவர் மனசாட்சி பிரகாரம் இந்த கூட்டணியை அவர் வந்து எதுக்குறார்.
ம். ம்.
ஆனால் வேறு வழி இல்லாமல் இந்த கூட்டணியை ஆதரிக்கிறார். இதைத்தான் அவர் சொல்லியிருக்காரு. அது ஒரு விஷயம் சொன்னாலும் கூட எடப்பாடி பழனிசாமி இஸ்லாமியர்களுக்கு வந்து இன்னைக்கு பாதுகாப்பாக இருப்பார். ரெண்டாயிரத்தி பதினாறு இருபத்தொன்று ஆட்சி காலத்தில் தான் சிஏஏ கொண்டு வந்தாங்க. அதற்கு இவங்க ஆதரித்து வாக்களிச்சாங்க. அது மட்டும் கிடையாது, சிஏஏ எதிர்த்து போராடியவர்கள் மீது வழக்கும் போட்டாரே, அத்தனை பேர் மீது வழக்கு போட்டார்.
ம்.
கூட்டத்தில் போனால் சின்ன சின்ன பசங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, ஸ்கூல் ஸ்டூடெண்ட் மேலாம் வழக்கு போட்டு வச்சிருந்தார். அவர்கள் அடுத்தடுத்து ஹையர் எஜுகேஷன் போக முடியல, வெளிநாட்டுக்கு போக முடியல. திமுக ஆட்சி வந்த பிறகு திமுக தான் வந்து தேர்தல் அறிக்கையாகவே சொன்னாங்க,
ஆனா இன்னைக்கு இன்னைக்கு வக்பு திருத்த சட்டத்துக்கு எதிர்த்து நின்றுருக்காங்களே. எட
இது இந்த இந்த சட்டத்தில் இவர் இவர் வாக்களித்தாலும் வாக்களிக்காட்டி சட்டம் நிறைவேறுங்கிறது அவருக்கு தெரியும், அமெண்ட்மெண்ட் நிறைவேறுங்கிறது தெரியும், திருத்தம் நிறைவேறுங்கிறது தெரியும்.
ம்.
அதனால தான் அவர் வந்து சேம் சைடில் போல போட்டு நிற்கிறார்.
ம். ம்.
அப்படிங்கும் போது அப்புறம் ஏன் கூட்டணி வச்சிங்க? நீங்கள் மூன்று மொழி கொள்கையை எதுக்குறீங்க, வக்போர்டு திருத்த சட்டத்தை எதுக்குறீங்க, இல்லை உங்களுக்கு தமிழ்நாட்டில் வந்து எல்லா விஷயத்துக்கும் நீங்கள் வந்து ஒன்றிய அரசு கொண்டு வரக்கூடிய எல்லாத்தையும் எதுக்குறீங்க. அப்போ கொள்கை ரீதியாக முரண்பட்ட ஒரு க கூட்டணியாக இருக்குது. ஏன் அந்த கூட்டணியை ஆதரிக்கிறீங்க? அப்போ வேறு வழி கிடையாது.
ம்.
இதே மாதிரி தான் நீங்கள் வந்து அன்னைக்கு உங்கள் கூட்டணி தர்மத்திற்காக சிஏக்கு ஓட்டு போட்டோம், என்ஆர்சிக்கு ஓட்டு போட்டோம் அப்படின்னு அன்னைக்கு சொன்னீங்க. இன்றைக்கி என்ன பண்ணுறீங்க? வக்போர்டு திருத்த சட்டத்தை எதிர்த்துட்டு ஆனால் அந்த கட்சியோட கூட்டணி வைக்கிறீங்க. சரி, கூட்டணி வச்சிங்களே, குறைந்தபட்சம் ஒரு செயல் திட்டத்தையாவது நீங்கள் போட்டிங்களா? கலைஞர் தொண்ணூத்தொம்போதில் பேஜா பாஜகவோட கூட்டணி வச்சார். அன்னைக்கு உள்ள சுச்சுவேஷன் என்ன? அன்னைக்கு வந்து ஒரு நிலையான ஒரு அரசு இல்லாமல் போச்சு.
ம்.
தொண்ணூத்தெட்டு ஒரு எலெக்ஷன் வருது, தொண்ணூத்தொம்போதில் ஒரு எலெக்ஷன் வருது.
ஆமா.
அப்போ மத்தியில் ஒரு நிலையான அரசு வேணும் அப்படிங்கிறப்ப எல்லா கட்சியும் சேர்ந்து ஒரு கூட்டணி ஃபார்ம் பண்ணுவோம் முடிவு பண்ணுறாங்க.
ம். ம்.
அப்போ அந்த கூட்டணியில் திமுகவும் இருக்குது. திமுக என்ன சொல்கிறாங்க? குறைந்தபட்ச செயல் திட்டம் ஒன்று போடுங்க, காமன் மினிமம் ப்ரோக்ராம் ஒன்று போடுங்க, இந்தந்த திட்டங்களெல்லாம் நீங்கள் செயல்படுத்தக்கூடாது அப்படின்னு ஒரு கண்டிஷன்ஸ் வைக்கிறாங்க.
ம்.
அதுக்கு பாஜக ஒத்துக்கிருச்சு.
ம்.
சிஏ போன்ற விஷயம், அப்புறம் வந்துட்டு இந்து ராஷ்டிரம் என்ற போன்ற விஷயத்துக்கெல்லாம் ஒரு பத்து கண்டிஷன்ஸ் வைக்கிறாங்க. அந்த பத்து பத்து கண்டிஷன்ஸ்க்கு ஒத்துக்கிட்டு கடைசி வரைக்கும் பாஜக அதை நிறைவேற்றல, அதை பற்றி அதை பற்றி கையை தொடலை. அப்படி குறைந்தபட்சம் நீங்கள் ஒரு கண்டிஷன் அப்ளைலையாவது இங்கே சேர்ந்துருக்கணுமா இல்லையா? அங்கே போய் தான் அவர் தான் பேசவே இல்லையே. ஒரு பொம்மையை போல தூக்கிட்டு வந்து பக்கத்தில் உட்கார வச்சுட்டு திருப்பி ஒரு பொம்மையை போல கொண்டு வந்து இறக்கி விட்டாங்கன்னா அந்த கட்சி முழுவதுமாக உங்கள்கிட்ட இல்லைன்னு தானே அர்த்தம். அதுதானே ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம். நம்ம வந்து இதை வந்து விமர்சனம் பண்ணாலுமே அதிமுகங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான வலுவான ஒரு பெரிய தொண்டர்கள் பலத்தோட ஒரு கட்சி இன்னைக்கு எந்த அளவுக்கு சின்னாபின்னமாகி இன்னைக்கு வந்து அவர்களால் எதுவுமே செய்ய முடியாமல் செயல்பட முடியாமல் முடங்கி போய் கிடக்குங்கிறது உண்மையிலே வருத்தத்திற்குரிய விஷயம்தான். நீங்கள் அப்படியே வேறு வழி இல்லாமல் கூட்டணி வச்சாலும் அந்த கூட்டணியை நியாயப்படுத்துவதற்கு கூட உங்கள்கிட்ட வந்து ஒரு குறைந்தபட்ச ஒரு திறமை இல்லையே. நாங்கள் இந்த இந்த கண்டிஷன்லாம் வச்சிருக்கிறோம், நீட்டை கொண்டு வர மாட்டோம். நீங்கள் முதலமைச்சர் கேட்குறாரு சட்டசபையில், நீங்கள் நீட்டை கொண்டு நீட்டை நீட்டு விலக்கு வந்து கொண்டு வந்தால் தான் நாங்கள் பாஜக கூட்டணி சேருவோம்னு உங்களால் சொல்ல முடியுமா?
ம் ம்
குறைந்தபட்சம் அந்த அரசியல் பண்ண கூட தெரியலையே. நாங்கள் காமன் மினிமம் ப்ரோக்ராம் போட்டிருக்கிறோம், இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வராது, அதன் அடிப்படையில் நாங்கள் பாஜக கூட கூட்டணி வைக்கிறோம் அப்படின்னு குறைந்தபட்சம் அதை கூட சொல்றதுக்கு உங்களுக்கு தயக்கம் செய்ய முடியல. முழுவதுமாக பாஜக சரண்டர் ஆயிடுச்சு, அதிமுக பாஜகவோட சரண்டர் ஆயிடுச்சுன்னு தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. நீங்கள் சொல்கிற அந்த கூட்டணியிலேருந்து அவர் வெளியில் வருவார், கூட்டணியில உடைச்ச கூட்டணியே கிடையாது, அவங்க கையில் மொத்தமாக அந்த கட்சி இருக்கு. இப்போ அந்த கட்சி வந்து முழுவதுமாக பாஜகவிடம் ப பதினாறு அடமானம் போன கட்சி இருபத்தொன்னுல முங்கி போய் வட்டியோட வட்டி போய் கட்சி அவங்க கைக்கு போயிடுச்சு, அவ்வளோதான்.
ம் இல்லை, நாடாளுமன்ற தேர்தல் தனித்தான் நின்னாங்க.
அது அவங்க பிளான் தான், அது அவங்களுடைய பிளான் தான்.
ம்
இப்போ இப்போ பீகாரில் தேர்தல் வரும்போது நம்ம சிராக் பாஸ்வானுடைய சித்தப்பா அவரை வந்து தனியாக நிப்பாட்டியிருக்காங்க.
ம்
அவர் அஞ்சு எம்பி வச்சிருக்காரு. ஏன் கூட்டணி தனியாக நிப்பாட்டுறாங்கன்னா அந்த ப குறிப்பிட்ட அந்த பட்டியல் சமூக வாக்குகளை வாங்கி அதை அந்த வாக்குகளை சிதறடிச்சுட்டு ஜெயிச்ச பிறகு உள்ளே வரணும் அப்படிங்கிறது அவங்களுடைய பிளான். இதே சிராக் பாஸ்வான் என்ன பண்ணாங்க, பீகாரில் தனியாக தான் நிப்பாட்டினாங்க. ஜெயிச்ச பிறகு சேர்த்துக்கிட்டா இங்கே மத்திய அமைச்சராக இருக்கிறாரு. அப்போ அந்த வேலையை தான் பண்ணுவாங்க. அப்போ ரெண்டாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தனியாக நிப்பாட்டி வச்சு பார்ப்போம், அந்த வாக்குகளை சிறுபான்மை வாக்குகள் தலித்து வாக்குகளை தன் பக்கம் வாங்கிக்கட்டும், வாங்கினப்போ நம்ம சேர்த்துக்கிறோங்கிற ஒரு பிளானை போட்டு பார்த்தாங்க. தமிழ்நாட்டில் எந்த வழியில் வந்தாலும் அதை நம்ம மக்கள் கண்டுபிடிச்சிடுறாங்க. அப்படிங்கும்போது வழியே இல்லை. திருப்பி இருபத்தி ஆறு தனித்தனியாக நின்னோம்னா ஒரு சீட்டு கூட வராது, நம்ம ஒரு பத்து இருபது சீட்டாவது நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற பாஜக ஒரு பிளானை போடுது. அதுக்கு அதிமுக தான் வேறு வழியே இல்லை அப்படிங்கும்போது இப்போ பத்து மாதத்துக்கு முன்னாடியே கொண்டு வர்றாங்க. இதுக்கிடையில் எடப்பாடி தன்னை தலைவராக நிர்வாகித்துக் கொள்வதற்காக சில வேலையெல்லாம் செய்கிறாரு. விஜய் கூட ஒரு கூட்டணியை போடலாம்னு விஜய் அவர் ஒரு மீட்டிங்கே நடந்திருக்கு. கூட்டணி கட்சிக்குள்ள பேச்சுவார்த்தைகள் வந்து அண்டர்ஸ்டாண்டிங் நடக்க அண்டர் கிரவுண்ட் நடக்கக்கூடிய பேச்சுவார்த்தைகளை
இல்லை, எங்களுக்கு அந்த தேவையே இல்லை அப்படின்னு தெளிவாக சொல்லும்போது அது நம்ம எப்படி
அப்புறம் ஏன் நீங்கள் அதிமுக ஒரு முறை கூட விமர்சனம் பண்ணவே இல்லை?
பண்ணியிருக்காங்களே இப்போ.
இப்போதான் பேசுறீங்க, கூட்டணி இல்லைன்றப்ப தானே பேசுறீங்க.
ம்
தொடர்ந்து திமுக விமர்சனம் பண்றீங்க, குறைந்தபட்சமாக லேஸ் லேசாக வந்து பாஜக விமர்சனம் பண்றீங்க. அதிமுக ஒரு முறை கூட விமர்சனம் பண்ணலையே. எல்லாருக்குமே தெரியும் நீங்கள் அதிமுக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு பேச்சுவார்த்தை நடத்துனீங்க, ஒரு துணை முதலமைச்சர் கேட்டீங்க, ரெண்டு அமைச்சர் கேட்டீங்க.
இல்லை, அது தாவேக்கால இருந்து எந்த நியூஸ் வரலையா? திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்களோ இல்லை ஆதவ அர்ஜுனாவோ இல்லைன்னா வந்து
எல்லா கட்சிகளும் தேர்தல் நேரங்களில் எல்லா கட்சியோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவாங்க.
ம்
அது அதிகாரப்பூர்வமாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
அது கூட்டணி ஒப்பந்தம் கையெழுத்தான பிறகு தான் அதிகாரப்பூர்வமாக சொல்லுவாங்க. அப்போ ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு கட்சியோட டீலிங் பேசுறது வந்து அது வந்து காமன் தான். அது அது வந்து ஒரு பெரிய இஷ்யூலாம் கிடையாது. அதே மாதிரி தான் இவர் பேசியிருக்கார். பேச்சுவார்த்தையில் அவங்களுக்கு எட்டப்படலை. ஆனால் அதுக்கு இடையில டெல்லியில் இருக்கக்கூடிய தலைமைக்கு தெரிஞ்சு போச்சு, நீ எடப்பாடி பழனிசாமி வேற ஆப்ஷன் ஏதாவது எடுத்துட போறாரு அப்படிங்கிறனால தான் பத்து மா இப்போ பத்து மாசத்துக்கு முன்னாடியே கூட்டு வந்து கையெழுத்து வாங்கினது எதுக்கு? இவர் வேற எந்த ஆப்ஷன் எந்த முடிவு எடுத்துடக்கூடாது, கையெழுத்து போடக்கூடிய அதிகாரம் எடப்பாடி பழனிசாமி இருக்கு. டப்புன்னு பாஜக தா அதிமுக தவெக கூட்டணின்னு ஏதாவது ஒரு அனௌன்ஸ் பண்ணி விட்டாங்கன்னா சிக்கலாயிருங்கிறதுக்காக தான் பத்து மாசத்துக்கு முன்னாடி இப்போ கூட்டணி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.